நாளைக்கு வருவாங்க, நாளைக்கு வர. ஏன்னா இந்த மெத்தனால் பாய்சனிங், இது இவங்க குடிக்கிறது எத்தனால், ஆனா இது மெத்தனால். இது மெத்தனால் வந்து உடம்புக்கு போய் அது வந்து எக்ஸ்கிரீட் ஆகுறது ஒரு வாரம் ஆகும். ஆன்டிடோட் கொடுத்தாங்கன்னா பத்து மணி நேரத்தில் ஆன்டிடோட் கொடுத்துருக்கணும். ஆனா இவங்க கிட்ட ஆன்டிடோட் இல்லையே, எத்தனால் கொடுத்துருக்காங்க, அது வேறு. இது வந்து மெத்தனால் பாய்சனிங். மெத்தனால் பாய்சனிங் வந்து பத்து மணி நேரத்தில் அனுமதிக்கப்பட்டு ஆன்டிடோட் கொடுக்கணும். அதுல ஃபெமிபசால்னு சொல்லிட்டு ஆன்டிடோட் இருக்கு. அது கொடுத்து கொடுத்தா உடனடியாக ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரத்தில் வந்து அந்த மெத்தனால் வந்து அப்சார்ப், உடம்புல அப்சார்ப் ஆகாம பார்த்துக்குவோம் அந்த ஆன்டிடோட். அந்த ஃபெமிபசோல் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு எத்தனால் கொடுக்கலாம். இங்க எத்தனால் கொடுத்துருக்குறாங்க. ஆனா அந்த ஆன்டிடோட் வந்து முக்கியமானது. கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் அப்போ முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில் நான் போய் பார்த்தப்போ, சம்பவம் நடந்து பார்த்தப்போ, அப்போ நான் கேட்டேன் ஆன்டிடோட் இருக்கான்னு கேட்டேன். இல்லை சார், எங்ககிட்ட இல்லை சார், இன்னும் வரல சார். அப்போ என்ன சொன்னாங்க அரசுல, நாங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணி தனியாக தயாராக வச்சிருப்போம், இது போன்ற அடுத்த ஏதாவது சம்பவம் சம்பவம் வந்ததுன்னா. எங்கேயாவது சென்னையில் இருந்தா கூட சம்பவம் வந்தோன்னு அங்கிருந்து எட்டு வரதுக்கு ரெண்டு மணி நேரத்தில் எடுத்து வந்து போட்டு இருந்து போட்டு இருந்தா நிறைய உயிரை காப்பாற்றிருக்கலாம். செய்யறாங்க. இங்க இங்க மருத்துவ மருத்துவர்கள் மேல குறை சொல்ல முடியாது, அவங்களுடைய எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க, வேலை செய்ய செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த மெத்தனாலோட எஃபெக்ட் என்னன்னா, ஒரு வாரம் கழிச்சும் உயிருக்கு ஆபத்து வரும். குடிச்சு ஒரு வாரம் கழிச்சு நல்லா இருப்பாங்க, திடீர்னு உயிருக்கு ஆபத்து வரும். அப்படி வயிறு வயிற்று வலி இருக்கும், கண்ணு பார்வை தெரியாது, நெஞ்சு வலி இருக்கும், யூரின் பிரச்சனை இருக்கும், இதெல்லாம் இருக்கும் அதில். அதனால குறைஞ்சது இந்த குடிச்சவங்க பத்து நாள் அப்சர்வேஷன்ல வச்சிருக்கணும் குறைஞ்சது. ஏன்னா அவங்க பேராமீட்டர்ஸ்லாம் பார்த்து தான் அதுக்கப்புறம் தான் பத்து நாள் பாஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு அனுப்பணும். அதனால ஏன்னா இப்போ இதுல என்னன்னா, கலெக்டர் என்ன சொல்லிட்டார் உடனே, இது வந்து விஷசாராயம் இல்லை அப்படின்னு சொன்னதுனால எல்லாமே மெத்தனமா இருந்துட்டார். அதுல ஒருத்தர் இந்த விஷசாராயம் குடிச்சுதான் செத்துருக்கிறார். அந்த நபருடைய சாவுக்கு வந்தவங்க தான் இவங்க எல்லாமே குடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் அடுத்தது வயல்ல படுத்துட்டு இருந்தாங்க, அங்கங்க இருந்தாங்க, அவங்க எல்லாமே போதையில இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவங்களாம் இறந்துட்டாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. அதனால இது போன்ற ஒரு சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாது. இப்ப முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோமையா கடந்த ஆண்டு தான் சொன்னீங்க, என்னத்தை அடக்குனீங்க?
இதே வசனம் தானே சொன்னீங்க.